புறம்பான உறவுக்காக பெற்ற பிள்ளைகளை கொன்ற தாய்க்கு சாகும் வரை சிறை. தீர்ப்பை கேட்டு கதறி அழுத அபிராமி. சென்னை குன்றத்தூர் பகுதியில் பெற்ற குழந்தைகளை கொலை செய்த தாய் briyani abirami வழக்கில் நேற்று காஞ்சிபுரம் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் பிரியாணி அபிராமியை தமிழ்நாடு அவ்வளவு எளிதாக மறந்திருக்காது. டிக்டாக் வீடியோ மூலம் பிரபலமாகி பிரியாணி கடைக்காரருடன் திருமணம் கடந்த உறவு ஏற்பட்டதால் உல்லாச வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு தான் பெற்ற குழந்தைகளையே விஷம் வைத்து கொலை செய்த கொடூர குற்றவாளியாக குற்றம் சாட்டப்பட்டவர்தான் இந்த briyani abirami. இந்த கொலை சம்பவம் 2018ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நடைபெற்றது. சென்னை குன்றத்தூர் அடுத்த 3ஆம் கட்டளை அங்கனீஸ்வரர் கோவில் தெருவைச் சேர்ந்தவர் விஜய். இவரது மனைவி அபிராமி தம்பதிக்கு அஜய் என்ற மகனும் கார்னிகா என்ற மகளும் இருந்தனர். விஜய் ATM மையங்களுக்கு பணம் நிரப்பும் ஏஜென்ட்டாக பணியாற்றி வந்தார். அபிராமிக்கும் பிரபல பிரியாணி கடையில் தொடர்ந்து பிரியாணி வாங்குவதை வழக்கமாக வைத்து வந்துள்ளார். அந்த வகையில் அந்த பிரியாணி கடையில் பணியாற்றிய மீனாட்சி சுந்தரம் என்கிற சுந்தரம் என்பவருடன் நட்பு ஏற்பட்டுள்ளது. ஆரம்பத்தில் இருவரும் நட்பாக பழகி வந்த நிலையில் ஒரு கட்டத்தில் இருவருக்கும் காதல் துளிர்விடத் தொடங்கியுள்ளது. சுந்தரம் காதல் வயப்படவே அபிராமிக்கு இலவசமாக பிரியாணி கொடுத்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இது இரு வீட்டாருக்கும் தெரிந்த காரணத்தால் இருவரையும் கண்டித்துள்ளனர். அபிராமியின் குடும்பத்தினர் உனக்கு திருமணம் நடைபெற்றுவிட்டது, குழந்தைகளும் இருக்கிறார்கள், இது போன்ற தவறான பாதைக்கு செல்லாதே என கண்டித்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் அபிராமியும் சுந்தரமும் சென்னையை விட்டு கேரளாவுக்கு செல்ல திட்டமிட்டுள்ளனர். கணவன் மற்றும் குழந்தைகளை கொலை செய்துவிட்டு வீட்டை விட்டு வெளியேற அபிராமி முடிவெடுத்தார். தனது கணவர் விஜய் மற்றும் அஜய், கார்னிகா ஆகியோரை கொலை செய்ய அபிராமி முடிவு செய்துள்ளார். குன்றத்தூரில் தூக்க மாத்திரைகளை வாங்கிய அபிராமி அதை பாலில் கலந்து 3 பேருக்கும் இரவு கொடுத்துள்ளார். ஆனால் வீரியம் இல்லாததால் கார்னிகா உயிரிழந்து உள்ளார். வழக்கம் போல் விஜய் மறுநாள் காலை எழுந்து வேலைக்கு சென்றுள்ளார். அதே போன்று மகன் அஜய் மயக்கத்தில் இருந்துள்ளார். அபிராமி அஜய்க்கு மீண்டும் பாலில் தூக்க மாத்திரைகளை கலந்து கொடுத்துள்ளார். இது தொடர்பான ஆடியோக்கள் அப்போது வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது.
என்னாச்சு?
குழந்தைங்க ரெண்டு பேருக்கும் பாலில் 5 தூக்கு மாத்திரை போட்டு கலந்து கொடுத்துட்டேன். நல்லா ஆனால் அவங்க பார்க்க தூங்குற மாதிரி இருக்கு. ஆனால் 4 விக்கெட் போட்டு வச்சுருக்கேன்.
செத்துட்டாங்களா?
5 மாத்திரை போட்டிருக்கேன். ஆனால் தூங்குற மாதிரி தான் இருக்காங்க.
என்ன என்ன பயமே இல்லாம பேசுற? எனக்கு பயமா இருக்கு. சரி, இப்ப என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல. ரெண்டு பேரும் எங்கேயா ஊருக்கு போயிடலாமா?
அது நான் உன்னை ஓடி போறதுக்கோசரம் தானே இந்த பிளான் பண்ணேன். ஹவுஸ் ஓனர் இருக்காங்களா பாரு.
ராத்திரி 11 மணி ஆகுது. யாரும் அவ்வளோ இருக்க மாட்டாங்க.
யாருமே இல்லைல்ல வெளியே.
யாரும் இல்லை.
சரி, எனக்கும் ஹோட்டல்ல வேலை முடிய போகுது.
முடிஞ்சிச்சு, நானும் வரேன். உங்க வீட்டுக்காரர் வருவாரா இப்போ?
ஒரு வாரம் என்னன்னு தெரியலையே எனக்கு.
சரி, வரலன்னா எனக்கு ஃபோன் பண்ணு. நான் சொல்கிற இடம் வந்துடு, நம்ம காலைல ஓடி போயிடலாம்.
அபிராமி கேரளாவிற்கு தப்பிச் செல்ல முயற்சி செய்த போது கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் வைத்து கைது செய்ததாக காவல்துறையினர் தெரிவித்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் அபிராமிக்கு briyani abirami என பெயர் வைக்கப்பட்டு கடும் விமர்சனத்துக்கு உள்ளானார். இது தொடர்பான வழக்கு செங்கல்பட்டு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இதனைத் தொடர்ந்து வழக்கு காஞ்சிபுரம் மகிழா நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டது. இந்த வழக்கு கடந்த 15ஆம் தேதி விசாரணைக்கு வந்தபோது அபிராமி மற்றும் மீனாட்சி சுந்தரம் ஆகிய இருவரும் ஆஜராகினர். இதன்பின் வழக்கின் விசாரணை முடிவடைந்த நிலையில் காஞ்சிபுரம் அமர்வு நீதிமன்றத்தில் நீதிபதி செம்மல் இன்று தீர்ப்பு அளித்தார். அதில் குழந்தைகளை கொலை செய்த அபிராமி குற்றவாளி என்று தீர்ப்பு அளிக்கப்பட்டது. அதேபோல் கொலை செய்ய ஐடியா கொடுத்த பிரியாணி கடை மீனாட்சி சுந்தரமும் குற்றவாளி என்று தீர்ப்பு அளிக்கப்பட்டது. சிறிது நேரத்தில் தீர்ப்பு விவரம் வெளியான நிலையில் இருவருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. நீதிமன்றத்தில் இந்த தீர்ப்பை கேட்ட அபிராமி அங்கேயே கண்ணீர் விட்டு கதறி அழுதார். அபிராமியின் அருகில் இருந்த பெண் காவலர் பக்கம் முகத்தை திருப்பிக் கொண்டு அபிராமி கதறி அழுதார். அதேபோல் மீனாட்சி சுந்தரமும் அழத் தொடங்கினார். குன்றத்தூர் அபிராமியும் மீனாட்சி சுந்தரமும் நீதிமன்ற வளாகத்திலேயே கதறியபடி போலீசாரால் அழைத்து செல்லப்பட்டனர். இந்த காட்சிகள் சோசியல் மீடியாவில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது.